வேப்ப மரங்கள் வளர்த்தால் போதும் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லாபம் பார்க்கலாம் அப்படின்னு புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு விவசாயி சொன்ன ஒரு கருத்து தான் சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்குது. நிறைய பேர் தரிசு நிலங்களை சும்மா அப்படியே போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த தரிசு நிலங்கள்ல இந்த மாதிரி வேப்ப மரங்கள் வளர்த்து வச்சா வேப்ப மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய நிறைய பொருட்கள் நம்மளுக்கு லாபமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு விவசாயி சொல்லியிருக்கிறாரு. சரி, வேப்ப மரத்துல இருந்து இலை, பூ, காய் எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லதுதான் கொடுக்குது. அது வந்து health benefits தானே கொடுக்குது. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? அந்த மாதிரி எடுத்து ஹெல்த் ரிலேட்டடா எதுவும் விற்பனை பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. நிறைய நிலக்கதவுகள், ஜன்னல்கள்லாம் செய்யறதுக்கு கூட இந்த வேப்ப மரத்தினுடைய பொருட்கள் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா வேப்ப மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த காய் இருக்குது இல்லையா, அது வந்து எடுத்து அதை பழமாக்கி அதுல இருக்கக்கூடிய அந்த விதைகளை எடுத்து அதை வந்து விற்பனை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்களா. ஒரு கிலோ வேப்ப விதை நூறு ரூபாய் அப்படின்னு விற்பனை செய்யப்பட்டுட்டும் வந்துட்டு இருக்குதான். வேப்ப மரத்துடைய இலை, பூ, காய், பழம், மரத்துண்டு இது எல்லாமே நிலக்கதவுகள், ஜன்னல்கள் செய்யறதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு பத்து ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு வேப்ப மரத்துல இருந்து இருபத்தி ஐந்து கிலோ வரைக்கும் இந்த வேப்பம் விதை வந்துட்டு நம்மளால கலெக்ட் பண்ணிக்க முடியும். அப்படி ஒரு கிலோக்கு நூறு ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஐந்து கிலோக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வந்துட்டு நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்றது தான் இவருடைய ஒரு கருத்தா இருக்கு. சோ வேப்ப மரம் அப்படின்றது வளர்றதுக்கு கொஞ்சம் காலம் அதிகமா எடுத்துக்கிட்டாலும் வளர்ந்ததுக்கு அப்புறமா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பயன்கள் அப்படின்றது ரொம்ப அதிகம். சோ இப்பொழுதே வந்து இந்த தரிசு நிலத்தை வந்து சும்மாவே போட்டு வைக்காம அதுல வேப்ப மரத்தை நட்டு வைக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து முப்பது வேப்ப மரம் நட்டு வச்சா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லாபம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்கிறாரு. ஸோ தரிசு நிலம் மட்டும் கிடையாது, விவசாய நிலத்தினுடைய வரப்புகள் இங்கெல்லாம் கூட வந்து வேப்ப மரத்தை நட்டு வைக்கலாம். வேப்ப மரத்துல நட்டு வைக்கிறதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்ல. வேப்ப மரத்துக்கு தனியா ஒரு உரம் வாங்கி போடணும், அதுக்கு தனியா ஒரு பாதுகாப்பு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி மற்ற பயிர் வகைகளை கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு எதுவுமே வந்து தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வளர்ந்துரும், அதை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு முதலீடுமேவும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட அளவு வேப்ப மரங்களை நீங்க வளர்த்து வச்சிருக்கிறீங்க உங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அப்படின்றது மிகுதி. சோ சில நேரங்கள்ல கையில காசே இல்லாத தருணத்துல இந்த வேப்ப மரம் உங்களுக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்றது தான் வந்து இந்த வேப்ப மரத்தை நட்டு வைக்கிறதின் மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு பலனாகவும் பார்க்கப்படுது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.